மாணவர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? TNPSC group 4 exam call for பண்ணியாச்சு. ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து தெரிய வரும். சரி, அந்த வரிசையில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பில் ஒரே ஒரு சட்டப்பிரிவை மட்டும் பார்க்க போகிறோம். சரி, அது வந்து என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 355 என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 356 வந்து என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா அந்த மாநில ஆட்சியை வந்து மத்திய அரசு கலைச்சிட்டு என்ன கொண்டு வருவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து கொண்டு வருவாங்க. அதுக்கு வந்து பயன்படக்கூடிய சட்டப்பிரிவு வந்து எது அப்படின்னா 356. நாம் அதை பார்க்க போகிறதில்ல, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா 355 அந்த சட்டப்பிரிவு வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் ஆட்சியை கலைக்காமல் சட்டம் ஒழுங்கு மீதான முழு கட்டுப்பாட்டையும் மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வழிவகை செய்யும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு எது அப்படின்னா 355வது பிரிவு. நம்மளுக்கு தெரியும் 356 எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அது வந்து மாநில ஆட்சியை கலைச்சிட்டு என்ன கொண்டு வருவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா 355வது பிரிவு வந்து என்னென்னா, ஒரு மாநிலத்தில் வந்து ஆட்சியை வந்து கலைக்காமல் சட்ட ஒழுங்கு மீதான முழு கட்டுப்பாட்டையும் மத்திய அரசு வந்து எடுத்து கொள்ள வழிவகை செய்யக்கூடிய ஒரு இதுதான் வந்து என்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு தான் வந்து எது அப்படின்னா 355வது பிரிவு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து வந்து இந்த 355வது சட்டப்பிரிவு வந்து எப்போ வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, வெளிப்புற ஆக்கிரமிப்பு மற்றும் உள் மாநில குழப்பங்களின் போது மத்திய அரசு இப்பிரிவை அமல்படுத்தும். 355வது சட்டப்பிரிவு வந்து எப்போ வந்து அமல்படுத்துவாங்க அப்படின்னா, வெளிப்புற ஆக்கிரமிப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னாலோ அல்லது உள் மாநிலத்தில் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கும் போதோ என்ன உண்டு அப்படின்னா 355வது பிரிவை பயன்படுத்தி என்னாகும் அப்படின்னா முழு கட்டுப்பாட்டையும் மத்திய அரசே வந்து எடுத்துக்கும். இதுதான் 355வது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்களும் வாங்கலாம் அரசு வேலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.